நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு குட்டி கார் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் Chevrolet Beatல இது வந்து எல்டி வேரியண்ட்டு. எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு ஓடி இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு குட்டி கார் தான் பார்க்க போகிறோம். எல்லா ஆப்ஷனுமே ஒரு பெரிய வண்டியில் வரக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே இருக்கக்கூடிய ஒரு குட்டி வண்டி அப்படின்னு சொல்லலாம். வண்டி லுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி மார்க்கெட்டில் நிறைய பேர் கேட்டது என்னென்னா ஒரு லட்ச ரூபா டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ள பட்ஜெட் ரேஞ்சில் ஏதாவது கார் இருந்தால் சொல்லுங்கள், மினிமமாக ஒரு சின்ன ஹெச்பேக் வண்டி இருந்தால் சொல்லுங்கள், எல்லா ஆப்ஷனுமே எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டதுக்காக ஒரு சூப்பரான வண்டி நம்ம ஜேஜே கார்ஸ் Pavoorchatramத்தில் அமைஞ்சிருக்கு. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஸ்கார்பியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த Chevrolet beat எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான பட்ஜெட்டாக இருக்கும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் வண்டியில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்குது எல்லாமே தெரியும். வண்டியோட அப்படியே லுக் பாருங்கள். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் Chevrolet Beatல இது வந்து எல்டி வேரியண்ட்டு. வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா செரி ரெட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, ஆறு மாதத்துக்கு கரண்ட்டாக இருக்குது. வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிமா இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், பேக் ரெண்டு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இருக்கும். சேம் அஸ் யூஷுவல் ஒரே போல் தான் இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்கள். இந்த டாப்பில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் வந்து நல்லா இருக்குது இந்த லுக்குக்கு இந்த வண்டிக்கு. அண்ட் இந்த பேக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லுக்கை பாருங்களேன், glass black, wiper black and இந்த டைலாம்பும் உங்களுக்கு டைலைட்டும் உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்குது. இன்னுமே இந்த வண்டி அந்த ஒரு லுக்கு ஒரு ப்ரிட்டியான லுக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த பக்கம் அப்படி பாருங்கள், பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. வண்டியில் ரிவர்ஸ் கேமரா பிளேஸ்மெண்ட் இருக்குது, இதில் வச்சுருக்காங்க. பட் ஆனால் ரிவர்ஸ் கேமரா ஒர்க்கிங் ஆகலை. பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா லைவ் ரெக்கார்டிங் ஆகும். உள்ள டச்சு செட் அந்த அதுக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள். இந்த சின்ன வண்டியில் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. இந்த பியானோ பிளாக் கலரில் இந்த குரோம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது லுக் நல்லா இருக்குது, லுக் வெஹிக்கிள் பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். ஸோ எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோஸ் நாலு விண்டோவுமே வந்துடுது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட் சைட் வியூ காமிங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆட்டோ ஆட்டோ ஏசின்னு சொல்லலாம். சீட் கவர்ஸோட கண்டிஷனை பாருங்கள். அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மிரர், சூப்பரான மிரர் வச்சுருக்குறாங்க. இந்த ஃப்ரண்ட் சைடில் இருக்கக்கூடிய லைவ் ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டே இருக்குது, தெரியுதுங்களா? பேக் கேமரா மட்டும் ஒர்க் ஆகலை, ஃப்ரண்ட் கேமரா லைவ் ரெக்கார்டிங் ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஸ்மார்ட்டு தான், ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு தான். ஸோ உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் எல்லாமே அக்சஸும் அந்த சிஸ்டம்லேயே வரும். பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். பின்னாடி இது போக டிக்கி ஸ்பேஸும் இருக்குது. ஒரு மினிமம் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு என்னென்ன உள்ள இன்டீரியரில் தேவையோ எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூலாம் தெரியணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.